அன்பிற்கினிய நண்பர்களே, மன்னிப்பென்பது யாது என்ற தலைப்பில் என் மனதில் இருக்கும் கருத்துக்களை, தேங்கி கிடக்கும் சிந்தனைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ளுகிறேன். இது மன்னிப்பென்பது யாரோ ஒருவருக்கு வழங்கப்படுவதல்ல, ஒரு குற்றவாளிக்கு தண்டனைக்கு பதிலாக வழங்கப்படுவது மன்னிப்பு. இவர் குற்றம் செய்தவர் என்று அறிவிக்கப்பட்ட பிறகு அதற்குரிய தண்டனையை வழங்கலாம் அல்லது மன்னித்து விடலாம். ஒரு அடிப்படையை நாம் அனைவரும் தெளிவாக மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். இவர் மன்னிக்கப்படுகிறார் என்று ஒருவரை பார்த்து நாம் சொல்லுகிற போதெல்லாம் இவர் குற்றவாளி, குற்றம் செய்தார் என்றுதான் உண்மையிலேயே நாம் கூறுகிறோம். இதை நான் எடுத்துக்காட்ட வேண்டிய அவசியம் தற்போது நிகழ்ந்திருக்கிறது. அதற்கு முன்னால் திரு எடப்பாடியை பற்றி ஒரு 2-3 வாக்கியங்களை சொல்லிவிட்டு ஏன் மன்னிப்பு, யாருக்கு மன்னிப்பு, எப்படி மன்னிப்பு, எதனால் மன்னிப்பில்லை என்ற என் கருத்துக்களை பதிவிடுகிறேன். திரு எடப்பாடியை எனக்கு நெருக்கமாக பழக்கமில்லை. கிட்டத்தட்ட தொலைவிலிருந்து நான் பார்த்திருக்கிறேனே தவிர மிக நெருங்கி ஒரு 10 ஆண்டு 20 ஆண்டு காலம் அனுபவம் தொடர்பு என்றெல்லாம் நிச்சயமாக சொல்ல இயலாது. நான் அந்த கட்சியிலும் இல்லை. அநேகமாக என் வாழ்வின் கடைசி நாள் வரை நான் அந்த கட்சியில் இருக்க வாய்ப்பும் இல்லை. ஆனால் ஒரு விஷயம், இபிஎஸ் என்கிற இந்த மனிதர் என்னை எப்போதும் ஆச்சரியப்பட வைக்கிறார். பல நேரங்களிலே பார்க்கிறேன், முடிந்தவரை அடுத்தவர்களை குறை சொல்ல வாய்ப்பு கிடைக்கிற போதெல்லாம் அடுத்தவர் மீது சேரும் சகதியும் சாணியும் வாரி தூசுகிற வாய்ப்பு வருகிற போதெல்லாம் மெல்ல சிரித்துவிட்டு அந்த புன்னகையோடு அதை பற்றி எனக்கென்ன என்கிற கேள்வியோடு ஒதுங்கி கொள்ளுகிறார். நண்பர்களே, ஒரு 50 ஆண்டு கால அரசியல் அனுபவத்தில் நான் பல பேரை பார்த்திருக்கிறேன். வாய்ப்பு கிடைக்காமலே அடுத்தவர்களை திட்டுவோமா, தண்டிப்போமா, கடுமையான மொழிகளை வைத்து ஏசுவோமா என்பதுதான் அரசியலில் பால பாடம். ஆனால் இவரை பொறுத்தவரை வாய்ப்பு கிடைக்கிற போதும் அல்லது பத்திரிகையாளர்கள் ஏனையோர் ஒரு வாய்ப்பை வெள்ளித்தட்டிலே வைத்து அவருக்கு நீட்டுகிற போது கூட அவர் அதை பற்றி எனக்கென்ன, நான் ஏன் அவர்களை குற்றம் சொல்ல வேண்டும் என்று ஒதுங்கிக் கொள்ளுகிற அந்த பான்மை திரு எடப்பாடி பழனிசாமி அவரிடம் இருப்பதை நான் காண்கிறேன். அவர் முதலமைச்சர் ஆக 26இல் வந்தாலும் சரி, இல்லாவிட்டாலும் சரி, இந்த ஒரு எளிமையான கிராமத்து மனிதனின் பண்பாடு அவரை தொடர்ந்து தூக்கி நிறுத்தும் என நம்புகிறேன். நிறுத்த வேண்டும் என்று இறைவனை எஞ்சுகிறேன். நான் இப்போது என்ன சந்தர்ப்பம் என்றால், சில மாதங்களாக திரு செங்கோட்டையன் அவர்கள் கட்சியில் இருக்கப் போகிறாரா, தொடரப் போகிறாரா, என்ன செய்ய போகிறார் என்கிற கேள்விகளை அவருடைய நடவடிக்கைகள் தொடர்ந்து உருவாக்கி வந்தன. அவர் 2 முறை அமித்ஷாவை போய் பார்த்துவிட்டு வந்து, 2ஆம் முறை ராமரை பார்க்க போகிறேன், கிருஷ்ணரை பார்க்க போகிறேன் என்றெல்லாம் கதை சொல்லிவிட்டு போய்விட்டு வந்து கட்சி கட்டுப்பாட்டை மீறிய அந்த சூழ்நிலையிலும் அவர் மீது அவர் வைத்த பதவிகளை எடுத்துக்கொண்டாரே தவிர கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினர்களிலிருந்து வெளியே அனுப்பவில்லை. இன்னும் சொல்ல போனால் ஊடக நண்பர்கள் அதை எடுக்க முடியுமா என்கிற தொனியில் கிட்டத்தட்ட ஒரு சவாலாக, அல்லது ஏன் எடுக்க பயப்படுகிறீர்கள் என்று இபிஎஸ்ஸிடம் செங்கோட்டையனை கட்சியிலிருந்து எடுக்காதது பற்றி குறைந்தது 3 முறை கேட்டார்கள். அவர் எப்போது வெளிப்படையாக கட்சியிலிருந்து அனுப்பப்பட்டவர்களோடு வெளியேற்றப்பட்டவர்களோடு கிட்டத்தட்ட ஒரு கூட்டணி அமைத்து ஒரு குழுவாக செயல்பட ஆரம்பித்து விட்டாரோ அதன் பிறகும் வைத்துக்கொள்ள இயலாது என்றுதான் கட்சியை விட்டு நீக்கப்பட்டார் உறுப்பினர் பொறுப்பிலிருந்தும். அவர் இன்னொரு கட்சிக்கு ஒரு வீட்டில் இருக்கிறார். ஏதோ ஒரு காரணத்தில் அந்த வீட்டை விட்டு வெளியே வர வேண்டிய சூழ்நிலை எழுந்திருக்கிறது. இன்னொரு வீடு பார்த்து கொள்ளுகிறார். இதை இப்படி இவ்வளவு எளிமையாக இயல்பாக எடுத்துக்கொள்ள வேண்டுமா என்று கேட்டால் இல்லை. அரசியலிலே அது எளிமையான நிகழ்வு அல்ல. கட்சிக்கு என்னவெல்லாம் இவர் செய்தார் என்பது இருக்கிறது உண்மை. 9 முறை எம்எல்ஏ, அமைச்சர் பொறுப்புகள் இதையெல்லாம் வகித்தேனே, உண்மைதான். 9 முறை உங்களை எம்எல்ஏ ஆக்கினார்களே, உங்களை அமைச்சராக்கி அழகு பார்த்தார்களே, அதிகாரத்தை உங்கள் காலடியிலே குவித்தார்களே, அதையெல்லாம் கட்சி உங்களுக்கு செய்யவில்லையா என்று திரும்பி கேட்க எத்தனை நிமிடங்கள் மணித்துளிகளாகும். எனவே இன்னொரு கட்சிக்கு போய்விட்டார். தொடர்ந்து அதிகாரம் வேண்டும் என்று ஆசைப்படுகிற யாரும் செய்கிற செயல் அது. நான் எம்ஜிஆரோடு பணியாற்றியவன், செல்வி ஜெயலலிதாவோடு பணியாற்றியவன். எனவே இன்னொரு கட்சியிலே என்னை விட அனுபவம் குறைந்த, அரசியல் அறிவு குறைந்த, ஒரு நடிகரின் தலைமையை நான் ஏற்றுக்கொள்ள வேண்டுமா? அதை நான் எம்ஜிஆரை அவமானப்படுத்துவதாக ஆகிவிடாதா? செல்வி ஜெயலலிதாவுக்கு நான் செய்கிற துரோகம் அல்லவா? எடப்பாடிக்கும் எனக்கும் கருத்து வேறுபாடு இருக்கலாம். ஆனால் அதற்காக நான் கட்சியை விட்டு வெளியே அனுப்பப்பட்டு விட்டேன் என்கிற காரணத்தை பயன்படுத்தி கொண்டு இன்னொரு நடிகர் பெண்ணால் போய் நின்று அவர் பேசுவதற்கும் அவர் சிரிப்பதற்கும் நான் கைதட்டினால் அது எம்ஜிஆருக்கும் ஜெயலலிதாவுக்கும் அவமானம். எனவே நான் ஒதுங்கி கொள்ளுகிறேன் என்று ஒதுங்கி கொண்டிருந்தால் அரசியலை விட்டு திரு செங்கோட்டையனுடைய புகழ் உச்சியை அடைந்திருக்கும், கண்ணியம் தலைதூக்கி இருந்திருக்கும், மரியாதை நடனமாடியிருக்கும். ஆனால் தொடர்ந்து அரசியல் அதிகாரம் வேண்டும் என்று ஆசைப்படுகிறவர்கள், இன்னொருவர் வெளிப்படையாக பேசினாரே, ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு என்று, அப்படி பங்கு கேட்க விரும்புகிறவர்கள் எப்போதுமே சுயமரியாதையை முன்னிறுத்துவது இல்லை. அதைத்தான் திரு செங்கோட்டையன் செய்திருக்கிறார். திரு எடப்பாடி பழனிசாமியிடம் இப்படி இவர் தவெகவுக்கு போய்விட்டாரே என்று கேட்கிறார்கள். பசைபாடு இருக்கலாம், ஒப்பாரி வைத்திருக்கலாம், தூற்றி இருக்கலாம், என்னவெல்லாம் கட்சி இவருக்கு செய்தது என்று பட்டியலிட்டு காட்டி இவரை வசைபாடி அவமானப்படுத்தி இருக்கலாம். ஆனால் அந்த எளிமை மிகுந்த விவசாயி அவர் எங்கள் கட்சியில் இல்லை. அவர் இன்னொரு கட்சியில் சேருவதை பற்றி நான் ஏன் கருத்து சொல்ல வேண்டும்? நண்பர்களே, ராஜாஜி, காமராஜ் போன்றவர்கள் மட்டுமே எனக்கு தெரிந்து இப்படிப்பட்ட விஷயங்களை இவ்வளவு மரபோடு கையாண்டிருக்கிறார்கள். எனவேதான் இந்த எளிமை தலைவன் தொடர்ந்து அரசியலில் இருக்க வேண்டும், இபிஎஸ் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று நான் இறைவனை மனதார இறைஞ்சுகிறேன். திரு செங்கோட்டையன் சொல்லியிருக்கிறார், 50 ஆண்டு காலம் இருந்த அரசியலிலிருந்து இதுவரை யாரையும் உறுப்பினர் பதவியிலிருந்து கூட நீக்கியதில்லை. எனக்கு அது புரியவில்லை. இந்திரா காந்தி போன்றவர்களை கட்சியிலிருந்து நீக்கிறார்கள். இந்திரா காந்தி குழந்தையாக பிறக்கிற போதே காங்கிரஸ் குழந்தையாக பிறந்தவர். தந்தை மடி, அவர் ஒரு காங்கிரஸ்காரர். அந்த காங்கிரஸ்காரன் மடி. பல நேரங்களிலே தந்தை நாட்டுக்காக சிறையில் இருந்த போதும் வெளியே இந்த இந்திரா காந்தி என்கிற குழந்தை பல ஆண்டுகள் தந்தையின் அரவணைப்பும் பாதுகாப்பும் போஷாக்கும் இல்லாமல் காங்கிரஸ் கட்சி குழந்தையாகவே வளர்ந்தது. எனக்கு இன்னும் சில பேரை தெரியும். பட்டியலிட்டு நேரத்தை வீணாக்குவது என்னுடைய இயல்பு அல்ல. எனவே எம்ஜிஆர் கட்சிக்கு பல காரியங்களை செய்திருக்கிறார், பல தியாகங்களை செய்திருக்கிறார். அவரையும் வெளியே அனுப்பித்தார்கள். ஒரு சூழ்நிலை, அது சரி தவறென்று நான் இப்போது நியாயப்படுத்த தயாராக இல்லை. எனவே ஒரு பெண்மணி கேட்டாராம், நான் 5 குழந்தை பெற்றெடுத்த பிறகு என்னை நீங்கள் விவாகரத்து செய்ய வேண்டுமா? மிக நியாயமான கேள்வி. 5 குழந்தைகள் பெற்றெடுத்திருக்கிறீர்கள், 18 ஆண்டு காலம் குடும்பம் நடத்தியிருக்கிறீர்கள். ஆனால் இப்போது அடுத்த வீட்டுக்காரரோடு தொடர்பு வந்துவிட்டது. 6வது குழந்தை அவனுக்கு பிறந்து விடுமோ என்கிற அச்சம் ஏற்பட்டிருக்கிறது. விவாகரத்து கேட்க வேண்டிய சூழ்நிலை வந்துவிட்டது. திரு செங்கோட்டையன் அவர்களே, இந்த கதை உங்களுக்கு பொருந்தும். நான் இந்த அடுத்த வீட்டுக்காரன் என்று சொன்னது இப்போது தவெகவை உங்களை பொறுத்தவரை சுட்டி காட்டும். எனவே உங்கள் இயல்பை நீங்கள் உறுப்பினராக இருந்து ஒருவேளை அதிமுகவின் மானத்தை வாங்கி நீங்கள் தவெகவில் சேர்ந்திருந்தால் அது அதிமுகவுக்கும் எம்ஜிஆருக்கும் ஜெயலலிதாவுக்கும் எடப்பாடிக்கும் அவமானமாக நிகழ்ந்திருக்கும். அந்த அவமானத்தை எடப்பாடி தடுத்து நிறுத்திவிட்டார் என்றே நான் கருதுகிறேன். அடிக்கடி ஒரு கேள்வியை கேட்கிறார்கள், மன்னிக்க கூடாதா, மன்னிக்க கூடாதா, இறங்கி வரக்கூடாதா? எடப்பாடி ஒரு மனிதர் தான், அவர் கடவுளும் அல்ல துறவியும் அல்ல. சரி, அவர் மன்னிக்கவில்லையா? ஒரு லிஸ்டை சொல்லுகிறார்கள். காளிமுத்து மன்னிக்கப்படவில்லையா, அவர் மன்னிக்கப்படவில்லையா, இவர் மன்னிக்கப்படவில்லையா என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். இன்னும் ஒரு மனிதர் இதுவரை 7 கட்சியிலே இருந்து 7 கட்சியிலும் 10,000 ரூபாய் 20,000 ரூபாய் வாங்கி கொண்டு பேசிக்கொண்டிருந்தவர் இப்போது 8வது கட்சியை ஆதரித்திருக்கிறார். புகட்டும் பெயர் அவசியமில்லை. என் நாக்கு அசிங்கப்படுவதை நான் விரும்பவில்லை. அவர் பெயரை உச்சரிக்க வேண்டாம். உங்களுக்கு தெரியவில்லை என்றால் போய்விட்டு போகட்டுமே. உங்களுக்கும் எனக்கும் தெரியாத அயோக்கியர்கள், முதுகில் குத்துகிறவர்கள் 1000 பேர் இருக்கிறார்கள். இவரும் அதில் ஒன்று. எனவே பெயர் அவசியமில்லை, நான் சொல்லவில்லை. தமிழ்நாட்டில் நிறைய பேர் இருக்கிறார்கள் இப்படி முதுகில் குத்துகிற ஒரு குணத்தை தொடர்ந்து கடைபிடிக்கிறவர்கள். போகட்டும். அந்த சூழ்நிலையில்தான் மன்னிப்பென்பது யாது என்கிற இந்த தலைப்பில் மிகச் சுருக்கமாக சில விஷயங்களை சொல்ல வேண்டிய அவசியம் நேர்ந்திருக்கிறது என்று மிக பணிவாக பட்டியலிடுகிறேன். இது ஓபிஎஸ்க்கு பொருந்தும், யாருக்கும் பொருந்தும். ஓபிஎஸ்ஐ தான் மிக அதிகமாக மன்னிக்க கூடாதா எடப்பாடி என்று கேட்கிறார்கள். இந்தியாவில் மிக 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 அதிகமாக மன்னிக்கப்பட்ட, சொந்த கட்சிக்கு மிக மிக அதிகமாக துரோகம் செய்த, சொந்த கட்சியின் சுகங்களை அனுபவித்துவிட்டு முதுகில் குத்திய ஒருவர் இருக்கிறார் என்றால் திரு ஓபிஎஸ் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. எப்படியெல்லாம் இபிஎஸ் மன்னித்தார் என்பதை கொஞ்சம் பார்த்து புரிந்து கொள்ளுங்கள். ஒன்று, கட்சிக்கு எதிராக, ஆட்சிக்கு எதிராக சட்டமன்றத்திலே நம்பிக்கையில்லா தீர்மானத்திலே வாக்களிக்கிறார். முதல் துரோகம். இவரை தான் பதவியில் உட்கார வேண்டும் என்று எழும்பச் சொன்னது திருமதி சசிகலா. எடப்பாடி அப்போது அந்த நாற்காலி அருகிலே கூட இல்லை. இவர்தான், திரு OPS தான் ஜெயலலிதாவின் மரணத்துக்கு திருமதி சசிகலா காரணம் என்பதை எடுத்து எடுத்து எல்லா இடங்களிலும் சொல்லி கட்சியை விட்டு இவர் பதவியை விட்டு நீக்கப்பட்ட போது இவர் ராஜினாமா செய்துவிட்டு ஜெயலலிதா சமாதியில் உட்கார்ந்து அழுது ஆகத்தியம் செய்து ஜாலக்கு வித்தை காட்டிய தர்ம யுத்தம் நடத்தியவர் இவர்தான். இரண்டாவது துரோகம். மூன்று, மரணத்துக்கு, ஜெயலலிதாவினுடைய மரணத்துக்கு சசிகலா காரணம், எனவே ஒரு என்கொயரி கமிஷன் போட வேண்டும் என்று கேட்டு கிட்டத்தட்ட அதற்காக தொல்லை கொடுத்து தொந்தரவு செய்து எடப்பாடியை கொத்தி பிடுங்கி தின்று எடப்பாடி ஒரு கமிஷன் போட்டு நீதிபதி ஆறுமுகசாமியினுடைய கமிஷனை போட்டு அவர் இவருக்கு 9 முறை சம்மன் அனுப்பித்தும் போய் சாட்சி சொல்ல வராதவர் கடைசியாக போய் சொன்னார். யாரோ வீதியிலே போகிறவர்கள் பேசிக்கொண்டு போனதை கேட்டு நான் சொன்னேனே தவிர எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. செல்வி ஜெயலலிதா மரணம் இயற்கை மரணம். எப்படிப்பட்ட உத்தமர் OPS பாருங்கள். OPS செல்வி ஜெயலலிதா கொல்லப்பட்டு விட்டார் என்பதை சுட்டிக்காட்டுகிற விதமாக சென்னையிலே அவர் இறந்த பிறகு மக்களுக்கு அவர் கொல்லப்பட்டு விட்டார் என்று சுட்டிக்காட்டுகிற முறையில் பாடை கட்டி தூக்கி கொண்டு போனார்கள் வட சென்னையிலே. அதை ஏற்பாடு செய்தது நேரடியாக அங்கே OPS இல்லை என்றாலும் OPS உடைய ஃபேக்ஷன், OPS சொன்னதுதான். இதையெல்லாம் மன்னித்துத்தான் EPS திரும்ப கட்சியிலே இவரை இணைத்துக் கொண்டார். சசிகலா மீது நடவடிக்கை எடுத்தாரே, கட்சியை விட்டு அனுப்பினாரே, உண்மை. ஒரு விஷயத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சசிகலாவை பொதுச் செயலாளராக கட்சியில் வைத்துக் கொண்டு அவர் மீது ஒரு கமிஷன் போட முடியுமா? அதிமுக ஆட்சியில் அதிமுகவின் பொதுச் செயலாளராக திருமதி சசிகலாவை வைத்துக்கொண்டே சசிகலா மீது ஒரு ஆறுமுகசாமி கமிஷனை போட இயலுமா? ஊர் சிரிக்காதா? எனவே திருமதி சசிகலாவை கட்சியிலிருந்து வெளியே அனுப்புவதற்கும் காரணம் திரு OPS தான். அவரை கட்சியில் வைத்துக்கொண்டு அதிமுகவில் அவர் இருக்கிற போதே சிறையில் இருந்தாலும் கூட அவர் மீது ஒரு அதிமுக ஆட்சியிலே கமிஷன் போட முடியுமா? அவருக்கு தெரியும், OPSக்கு தெரியும், சசிகலாவுக்கும் தெரியும். அதனால் தான் இன்று வரை சசிகலா அவரை சந்தித்து பேச தயாராக இல்லை. ஏதோ ஒரு கல்யாணத்துக்கு போயிருக்கலாம், 9:06க்கு காலையில் போயிருக்கலாம், அல்லது 9:05க்கு ஒருவரும் 9:07க்கு இன்னொருவருமாக போயிருக்கலாம். தவிர இன்று வரை திருமதி சசிகலாவுக்கு இவர்தான் தன் மீது கமிஷன் போன காரணமாக இருந்தால் இவரால் தான் இபிஎஸ் தன்னை வெளியே அனுப்பித்தார் என்பது மனசாட்சியை உறுத்துகிற காரணத்தால் தான் இன்று வரை சசிகலாவும் பன்னீர்செல்வமும் சந்திக்கவில்லை. பன்னீர்செல்வமும் தினகரனும் சந்திக்கிறார்கள், பேசுகிறார்கள் ஒன்றாய், மகிழ்ச்சி, தவறல்ல. ஆனால் சசிகலா இவரை தொடர்ந்து தள்ளி வைத்திருக்கிற காரணம் எல்லாம் இவர்தான். இதையெல்லாம் மன்னித்தவர்தான் திரு இபிஎஸ். மன்னித்துத்தான் ஒருங்கிணைப்பாளராக இருங்கள், துணை முதலமைச்சராக இருங்கள் என்று பொறுப்பு கொடுத்தார். இப்போது செங்கோட்டையன் சொல்லுகிறார், எடப்பாடி பழனிசாமி கொடநாடு வழக்கில் முதல் குற்றவாளி A1. கொஞ்சமாவது அவருக்கு மனசாட்சி இருக்குமானால் செங்கோட்டையனுக்கு அந்த செல்வி ஜெயலலிதா இறந்து போகிற போது அவர் அமைச்சர் இல்லை. அவரை ஏதோ காரணம் செல்வி ஜெயலலிதா மன்னிக்கவில்லை, அமைச்சராக்கவில்லை. இபிஎஸ் அவரை மன்னித்து செங்கோட்டையனை அமைச்சராக்கி அழகு பார்த்தார். அப்படி அமைச்சர் பதவியை இபிஎஸ் கையிலிருந்து பெற்றுக்கொண்ட போது, தொடர்ந்து அதை அனுபவித்த போது இபிஎஸ் கொடநாடு வழக்கில் A1 என்று அவர் மனதில் படவில்லையா? கண்ணுக்கு தெரியவில்லையா? நண்பர்களே, வருத்தத்தோடு பதிவு செய்கிறேன். தமிழ்நாடு அரசியல் எட்டப்பர்களுக்கும் துரோகிகளுக்கும் அரசியல் களமாக மாறிவிட்டது. இதில் ஓபிஎஸ்ஓ செங்கோட்டையனோ விதிவிலக்கல்ல. இவர்களை பல நேரங்களில் மன்னித்திருக்கிறார். இன்று கூட இபிஎஸ், நான் அவரை பற்றி கருத்து சொல்ல மாட்டேன், எங்கள் கட்சியிலே இல்லை, அவர் இன்னொரு கட்சிக்கு போயிருக்கிறார், விட்டுவிடுங்கள் என்கிறார். அந்த பெருந்தன்மைதான் இபிஎஸ். நன்றி, வணக்கம்.